அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு கஸ்டமர்ஸ், எங்களோட வெல்விஷர்ஸ் அண்ட் ஒவ்வொரு ப்ரெஸ் பீப்புளுக்குமே எங்களோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முக்கியமாக சொல்லணும்னா, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு ப்ரெஸ் பீப்புளுமே எங்களோட இத்தனை வருஷ ஜேர்னியில் அவங்களோட சப்போர்ட்டும் இந்த ரெகக்னிஷனும் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சணும்னு ரொம்ப விரும்புகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அடிஷா டெவலப்பர்ஸோட ப்ராஜெக்ட் லான்ச்சுக்காக வந்திருக்கோம். So before going to Adisha Developers project launch, நம்ம குழுவினர் பற்றி ஒரு முழு விவரம் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ நம்ம எம்கே குரூப் ஆஃப் கம்பெனிஸுங்கிற கம்பெனியில் ஒன் ஆஃப் the என்டிட்டியாக இருக்கிறது தான் அடிஷா டெவலப்பர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். ஸோ நமக்கு 12+ years of business experience இருக்குது and 5+ years of real estate experience இருக்கும். ஸோ இந்த ரியல் எஸ்டேட் எக்ஸ்பீரியன்ஸஸில் நம்ம டோட்டல் கோயம்புத்தூரில் மட்டும் 5+ ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொருமே ப்ரைம் லொக்கேஷன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு லொக்கேஷனுமே அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, அத்திப்பாளையம், காளப்பட்டி, சரவணம்பட்டி, வடவள்ளி, கோவைப்புதூர் போன லொக்கேஷன்ஸில் இருந்திருக்கு. ஒவ்வொன்றுமே ஒரு ப்ரீமியம் ப்ரைம் ஸ்பாட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம அடிஷாவோட எம்ப்ரஸில் ப்ராஜெக்ட் லான்ச்சில் இருக்கிறோம். எம்ப்ரஸில் அப்படிங்கிற பேருக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா, குவீன் ஆஃப் ஹில்ஸ்ன்னு ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த எம்ப்ரஸில் என்னென்ன அமினிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஸ்ட்ரீட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்ஸாக கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணுறதுக்கு க்ரீன் பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு க்ரீன் பிளான்டேஷன்ஸ்க்குமே எதுக்கு பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா drainage, water supply and in and outs பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஆர்ச் அண்ட் ஒரு அமேசிங் காம்பவுண்ட் வாலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது போக இல்லாமல் நேச்சர்ஸ் சீனரியாக நமக்கு ஒன்று ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ அடிஷா டெவலப்பர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ ஆசமாக ரன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்கிறதே வந்து ஒன் ஆஃப் the அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிஷா டெவலப்பர்ஸில் 50+ பிளாட்ஸ் இருக்குது. இந்த 50+ பிளாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து தனிப்பட்ட ஒரு ஒரு ஃபீச்சர்ஸை கொண்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் வந்து அதை ஃபீல் பண்ணி என்ன விஷயம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கோவைப்புதூர் அவுட்டர்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் கோவைப்புதூருக்குள்ளே இப்படி ஒரு இன்டீரியரில் இப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் இருக்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பேசிக்கலாம். ஸோ நம்ம MK group of companies plotted communities மட்டும்தான் வச்சுருப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் கூடிய விரைவில் நம்ம கமர்ஷியல் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம். ஸோ இது இல்லாமல் MK group of companies Adisha developers சார்பாக முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, 2030இல் we'll be an IPO company and we are confident in that. So as our company's motto, your priority, sorry, your property our priority. வாங்க, வாங்குங்க, வாழுங்க. Thank you.